ஆடி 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 ஓய்ந்து போகும் வாழ்விலே வாடி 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 வீழ்ந்து போகும் முன்னமே நாடி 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 நாமணக்க பாடியே பாடி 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 பக்தி செய்ய வேணுமே. சங்கராய சங்கரம் சங்கராய வந்தனம் சங்கராய சந்ததம் சங்கடம் கலைந்திடும். சங்கராய சங்கரம் சங்கராய வந்தனம் சங்கராய சந்ததம் சங்கடம் கலைந்திடும். விண்ணிலே இருந்த ஒன்று மண்ணில் ஏகி நின்றதே மண்ணில் நின்று ஒன்று இங்கு என்னிலே நிறைந்ததே. என்னிலே இருந்த வண்ணம் எங்கிலும் படர்ந்ததே சென்னிலே மறைகள் போற்றும் விந்தையாகி போனதே. சங்கராய சங்கரம் சங்கராய வந்தனம் சங்கராய சந்ததம் சங்கடம் கலைந்திடும். சங்கராய சங்கரம் சங்கராய வந்தனம் சங்கராய சந்ததம் சங்கடம் கலைந்திடும். வாசி வாசி என்று போதும் சித்தம் ஏதும் கொண்டிலேன் காசி வாசி என்ற போதம் ஏதும் நானும் அருகிலேன். ஆகமங்கள் சாத்திரங்கள் கூறும் ஞான அருகிலேன் யந்திரங்கள் மந்திரங்கள் அர்ச்சனைகள் அருகிலேன். சங்கராய சங்கரம் சங்கராய வந்தனம் சங்கராய சந்ததம் சங்கடம் கலைந்திடும். சங்கராய சங்கரம் சங்கராய வந்தனம் சங்கராய சந்ததம் சங்கடம் கலைந்திடும். சக்தி ஈசம் ஞான தேவம் சேரும் வழியும் ஒன்றென புத்தி சொல்லும் புதினமாக புண்ணியனை நாடினேன். அம்மையாக அப்பனாக அறிவு கூட்டும் குருபரன் ஞான பாதம் ஒன்றை மட்டும் மனத்தினூடே போற்றுவேன். சங்கராய சங்கரம் சங்கராய வந்தனம் சங்கராய சந்ததம் சங்கடம் கலைந்திடும். சங்கராய சங்கரம் சங்கராய வந்தனம் சங்கராய சந்ததம் சங்கடம் கலைந்திடும். ஆதியான தான ஒன்றும் ஆகி வந்ததாகிதே ஆதி மூலம் என்றதாகி காலடி பதித்ததே. ஆடி கூடி அருள வந்த காஞ்சி வாடி நின்றதே காஞ்சி காம கோடி பீடம் அமர்ந்து அருளும் சக்தியே.
சங்கராய சங்கரம் சங்கராய வந்தனம் சங்கராய சந்ததம் சங்கரம் கலைந்திடும். சங்கராய சங்கரம் சங்கராய வந்தனம் சங்கராய சந்ததம் சங்கடம் கலைந்திடும். ஆடி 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 ஓய்ந்து போகும் வாழ்விலே வாடி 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 வீழ்ந்து போகும் முன்னமே. நாடி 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 நாமணக்க பாடியே பாடி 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 பக்தி செய்ய வேணுமே. சங்கராய சங்கரம் சங்கராய வந்தனம் சங்கராய சந்ததம் சங்கடம் கலைந்திடும். சங்கராய சங்கரம் சங்கராய வந்தனம் சங்கராய சந்ததம் சங்கடம் கலைந்திடும். ஓம் நம சங்கராய.